நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சில முக்கியமான தகவல்கள் சந்தேகங்களுக்கு கமெண்ட்டில் நண்பர்கள் வந்து கேட்டுருந்தாங்க. இது நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும், ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகிறதாகவும் இருக்கும். எதற்கும் எப்பவும் தயாராக இருக்கிறது. தேர்வுக்கு படிக்காதீங்கன்னு நான் எப்பவும் சொல்ல மாட்டேன், படிச்சுட்டு இருங்க. ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். நண்பர்கள் கமெண்ட்டில் கேட்டுட்டு இருந்தாங்க, சிலபஸ் வந்து இதுதானா, கெசட்டில் விட்டது தானா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இதுதான் நான் உண்மையாக படிக்கணுமா படிக்கட்டுமா அப்படின்னா, நீங்கள் எப்பயும் படிக்கிறது படிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சிலபஸ் வந்து இதுதானா அப்படின்னா கொஞ்சம் சந்தேகத்துக்கு உடையதாக இருக்குது, சரிங்களா? சந்தேகத்திற்கு உடையது தான், சரிங்களா? ஏன் சந்தேகத்திற்கு உடையது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சமீபத்தில் விட்ட அரசாணைப்படி எந்த தேர்வு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எழுதினாலும் தமிழில் தகுதித்தாள் தகுதி தேர்வு எழுதி ஆகணும். அதில் வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் மதிப்பெண் பெறணும் அப்படிங்கிறது அரசாணை இருக்குது, சரிங்களா? அந்த அரசாணைப்படி பார்த்திங்கன்னா இப்போ விட்ட கெசட்டில் விட்டுருக்காங்க இல்லைங்களா, அதில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் பார்த்திங்கன்னா பேப்பர் ஒன்றுக்கு நூற்றம்பது கொஷின்ஸ் இருக்குது. அதே மாதிரி பேப்பர் டூக்கும் நூற்றம்பது கொஷின்ஸு, அது அவங்களுக்கு மேஜர் இதாக கொடுத்துட்டாங்க. பேப்பர் ஒன்றுக்கு டென்த்து வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்போ தகுதித்தாள் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா, ரெண்டு பேரும் எழுதணும் இல்லையா? பேப்பர் ஒன்றும் சரி பேப்பர் டூவும் எழுதணும். அதுக்கு உண்டான திட்டம் என்ன, அதுக்கு உண்டான எவ்வளோ கேள்வி தனியாக கேட்க போகிறாங்களா, அது என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. நூற்றம்பது கொஷினுக்கு பேப்பர் ஒன்றுக்கும் கொடுத்துட்டாங்க, பேப்பர் டூக்கும் கொடுத்துட்டாங்க. தகுதித்தாள் தகுதி தேர்வு இவங்க எழுதணுமா? போட்டித் தேர்வு எழுதும்போது தகுதி தேர்வு தனியாக எழுதணுமா, அல்லது பேப்பர் ஒன்றா பொறுத்த வரைக்கும் முப்பது கொஷின் தமிழில் அப்படின்னா பன்னெண்டு மார்க் நாற்பது பர்சன்ட்டு, பன்னெண்டு கொஷின் எடுத்தால் போதுமா? இப்படி குழப்பங்கள் நிறையா இருக்குது. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் மேஜர் இங்கிலீஷ் மேஜருக்காக இங்கிலீஷே தான் நூற்றம்பது கொஷின் எழுதுறான் எழுதுறான் அப்படின்னா அவங்களுக்கு எங்கே அந்த தகுதி தேர்வு தமிழில் நாற்பது பர்சன்ட் எடுக்கக்கூடிய தகுதி தேர்வு எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு வேளை இப்படி பார்ப்போம், ஏற்கனவே தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுட்டாங்களே அப்படின்னா அந்த தகுதி தேர்வில் தமிழில் அவங்க வந்து முப்பது கொஷினில் பன்னெண்டு கொஷின் கன்ஃபார்மாக எடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இங்கிலீஷ் மேஜர்காரங்க இங்கிலீஷே தொடாமல் முப்பது கொஷின் இங்கிலீஷே தொடாமல் சோசியல் ஆப்ஷனு, தமிழ், சைக்காலஜிலாம் சேர்ந்து தொண்ணூறுக்கு மேலே எடுத்தவங்க இருக்கிறாங்க. எடுக்க முடியும். எண்பத்தி ரெண்டு எடுத்தவங்க இங்கிலீஷ் மேஜரே தொடாமல் இங்கிலீஷில் அல்லது மூணு மார்க்கு அஞ்சு மார்க் எடுத்துகிட்டு எண்பத்தி ரெண்டு மற்றதெல்லாம் அதிக மதிப்பெண் பெற்றுட்டு சோசியல் ஆப்ஷனில் சைக்காலஜியில் தமிழில் எடுத்துகிட்டு எண்பத்தி ரெண்டு பெற்று நான் இங்கிலீஷ் டீச்சரு தகுதி அப்படிங்கிற ஒரு நிலைமையும் இருக்குது. இது ஒரு பக்கம். அதாவது பேப்பர் ஒன்றை பொறுத்த வரைக்கும் பேப்பர் டூவாக கூட இருக்கட்டும், தமிழில் அவங்க எப்படி பன்னெண்டு கொஷின் எடுத்தாங்க அப்படிங்கிறது எப்படி தெரியும்? அவங்க நாற்பது பர்சன்ட் அப்போ வந்து எடுத்தாங்களா அப்படிங்கிறது எந்த ஒரு உறுதித்தன்மையும் கிடையாது. அல்லது இனிமே போட்டித் தேர்வு வைக்கும்போது தமிழில் தகுதித்தாள் அவங்க வந்து எழுத எழுத போகிறாங்க, எழுதணுமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அதுக்கு ஒரு நூற்றம்பது, பேப்பர் ஒன்றுக்கு ஒரு நூற்றம்பது, பேப்பர் டூக்கு ஒரு நூற்றம்பது கொடுத்துருக்குறாங்க. ஆக இந்த ஒரு கே அப்போ போட்டித் தேர்வு வைக்கும்போது தமிழ் தகுதித்தாள் இல்லையா அவங்களுக்கு? ஆனால் அரசாணை என்ன சொல்லுது? யாராக இருந்தாலும் போட்டித் தேர்வுன்னு வரும்போது தமிழில் தகுதித்தாள் வந்து எழுதி ஆகணும், தமிழ் தகுதி தேர்வு எழுதி ஆகணும் அப்படிங்கிற அரசாணை இருக்குது. ஆக இதுக்கும் அதுக்கும் பார்த்திங்கன்னா முரண்பாடு இருக்குது. இந்த டெட்டை பொறுத்த வரைக்கும் முரண்பாடு இன்ன வரைக்கும் சிலபஸ்லேயே முரண்பாடு இருக்குது. இதை வந்து யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. சிலபஸ் விட்டாங்கப்பா, அவ்வளோதான், இதுதான் சிலபஸ். இது நூற்றம்பது, அதாவது செகண்ட் பேப்பருக்கு நூற்றம்பது கொஷினு, ஃபஸ்ட் பேப்பருக்கு நூற்றம்பது கொஷினு, ஃபஸ்ட் பேப்பருக்கு டென்த்து வரைக்கும் பாடத்திட்டம், செகண்ட் பேப்பருக்கு யூஜி டிகிரி மேஜர் வரைக்கும் இதுதான் சிலபஸ், நூற்றம்பது நூற்றம்பது கொஷின். ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன அல்லது ப்ரிஃபரன்ஸ் என்ன, எதுவுமே இல்லை. கடந்த அதாவது கடந்த ஆட்சியில் போடப்பட்டது அப்படியே வெளியே விட்டாங்க. கடந்த ஆட்சியில் போடப்பட்டது வெளியே விட்டதுனால இப்போ இருக்கிற தமிழ் தகுதி தேர்வு இந்த அரசாணைக்கும் அவங்க போட்ட ஆட்சியில் விடப்பட்டது அப்படியே விட்டதுக்கும் முரண்பாடு இருக்குது. சரிங்களா? இதுக்கெல்லாம் என்ன தீர்வு வரப்போகுது அப்படின்னா, என்ன தீர்வு வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல. எப்போ தீர்வு வரப்போகுதுன்னா நோட்டிஃபிகேஷன் வரப்போ தான் தீர்வு வரப்போகுது. இன்னும் அவங்க வந்து ஆராய்ந்து முடிவு எடுக்கலை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நூறு சதவீதம் போட்டித் தேர்வா அப்படிங்கிறது இன்னும் அவங்க வந்து முடிவு எடுக்கலை. எல்லாமே ஒரு சந்தேகத்துக்கிடமாக தான் வச்சு வைக்கலாமா வேணாவா, பேப்பர் ஒன்றுக்கு வைக்கலாமா வேணாவா, பேப்பர் டூக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு முரண்பட்ட விஷயமா அரசாணைகளில் முரண்பட்ட விஷயமா இருக்குது. சிலபஸ் விட்டாங்க அப்படிங்கிறது எல்லா சேனல்லையும் விட்டாங்க.
எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நிறைய யூடியூப் சேனல்கள்லையும் போட்டி தேர்வு ஜிஓ இருக்குது, அரசாணை சொல்லி மெயில் அனுப்புங்க, அது சிலபஸோட சொல்லி மெயிலுக்கு அனுப்புங்க, லெட்ரு போடுங்க, இப்படி கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நிறைய பேர் வந்து போட்டிருப்பாங்க, கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்காக அவசர கதியாக விடப்பட்ட விஷயம்தான் இந்த பாடத்திட்டம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் படிக்கக்கூடாதுன்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டேன், தயாராக இருங்க எதுக்கும். ஆனால் உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா, அவங்க இன்னும் தீர்க்கமாக முடிவெடுக்கலை. அரசாணைகளில் முரண்பட்டு இருக்குது. போன ஆட்சியில் விடப்பட்ட அரசாணைக்கும் இப்போ விட்ட அரசாணைகளுக்கும் முரண்பாடு இருக்குது. சரிங்களா? ஒரு பக்கம் மனு கொடுக்குறேன்னு போயிருக்கிறாங்க. ஃபோன் பண்ணி நண்பர்கள் வந்து சொன்னாங்க, என்ன நடக்குது அப்படின்னு தெரில. எப்படி இருந்தாலும் உண்மையான உழைத்தவர்களுக்கு, திறமை இருக்கிறவர்களுக்கு இந்த பிரபஞ்சம், இந்த இயற்கை நன்மை பயக்கும். வாழ்த்துக்கள், நன்றி.